ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கிராமத்தில் சுதந்திர போராட்ட வீரர் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 118வது ஜெயந்தி விழா மற்றும் 63வது குருபூஜை விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு முதல் அமைச்சர் மு. க. ஸ்டாலின் மற்றும் இந்திய துணை குடியரசுத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணன் ஆகியோர் தேவர் அவர்களின் நினைவு இடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்வில் தமிழ்நாடு அமைச்சர்கள் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டக் கழக செயலாளர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம், நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மூத்த பாஜக தலைவர் எச். ராஜா மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Nam Nadu TV news செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.